ஆதவர்ஜுனா மிக தெளிவா என்ன பண்றாரு, அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச பிறகு நடந்ததெல்லாம் பேசுறாரு. சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னு பேச மாட்டாரு. சம்பவம் நடந்து முடிஞ்ச பிறகு எங்களை கரூருக்குள்ள விடல, கரூருக்குள்ள நீங்க வந்தா கலவரம் நடந்துன்னு சொன்னாங்க, கரூருக்குள்ள நாங்க போனா பிரச்சனையாயிருன்னு சொன்னாங்க, நாங்க எல்லாருமே கையேறு நிலையில் நின்னோம். அதை தாண்டா சொல்றோம், கையேறு நிலையில் நிற்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எந்த விதமான அரசியல் புரிதலும் ஒரு பிரச்சனையை எப்படி கையாளணும் அப்படிங்கிற திறனும் உங்ககிட்ட இல்ல. விஜய் போயிட்டாருங்க. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் கட்சியினுடைய எல்லா மாவட்ட செயலாளர்களும் பார்டர்ல நின்றுகிட்டு இருந்தாங்களாம். 3 மணி வரைக்கும் நின்னாங்களாம். ஆதவ் அர்ஜுனாவும் சொல்றாரு, இதை வந்து சில புரோக்கர்களும் சொல்றாங்க. காவல்துறை வரக்கூடாதுன்னு சொன்னா நீங்க திரும்பி வந்துருவீங்களா? காவல்துறை உள்ள வராதீங்கன்னு சொன்னா நீங்க போக மாட்டீங்களா? ஏன் இறந்தது 41 பேர் உயிர். இதே ஆதவ் அர்ஜுனாவுடைய குடும்பத்திலேயோ இல்ல புஸ்ஸி ஆனந்துடைய குடும்பத்திலேயோ இல்ல ஆதவ் அர்ஜுனாவுக்கு நெருக்கமான குடும்பத்திலேயோ ஒரு இறப்பு நிகழ்ந்திருந்தா போலீஸ் தடுத்தா போகாம இருப்பீங்களா? நானும் தான் வேங்கவயலுக்கு போனேன். தேர்தல் பிரச்சாரம் நடக்கும் போதும் நானும் அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் இருந்தோம். வேங்கைவயல் மக்கள் வந்து யாரையும் பார்க்க விரும்பல, அரசியல் கட்சிகளை ஊர் கூட வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, போனா வந்து பிரச்சனை ஆயிரும். அப்ப நான் கேட்டேன் காவல்துறை அதிகாரியை பார்த்து, 144 தடை போட்டிருக்கீங்களா? ஏதாவது உத்தரவு இருக்கா? நாங்க போய் ஓட்டு கேட்கிறோம், முடிஞ்சா தடுத்துக்கோன்னு உள்ள போனோம். காவல்துறை அப்படித்தான் சொல்லும், தடுக்கத்தான் செய்யும். அதை மீறி உங்ககிட்ட திறன் இருந்தா, உண்மையிலே அது செத்து போன மக்கள் மீது இரக்கமும் பற்றும் இருந்திருந்தா நீங்க போயிருக்கணும். ஏன் பயந்து ஓடி போனீங்க?